இது வந்து அப்டாமலுக்காக செய்கிறாங்க. இது வந்து பாருங்கள், 6 பேக் 7 பேக்லாம் சரியான வரும் பாருங்கள். அந்த வயிறை பாருங்கள் எப்படி லோட் ஆகுதுன்னு. அருமை அருமை. அங்கே பாருங்கள், சூப்பர் சூப்பர். பாருங்கள், அது காலை தூக்கும்போது எவ்வளோ ஒரு கஷ்டப்படுறாரு. அந்த வயிறு எப்படி ஃபோல்ட் ஆகுதுன்னு பாருங்கள் பாருங்கள். Super super. Down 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 up down. Thank you. Down up. Up தான் அப்பு தான் சொன்னேன். டவுன் டவுனியா டவுனியா up down up down up. இது full and full hand power, hand பவருக்காக செய்யுது. நல்லா தான் உடம்ப தூக்கணும் இல்லையா கயிறு, அதனால. Super super super. All change. டக்குன்னு மாறுங்க, போங்க. நீங்கள் இப்படிலாம் தூக்க போங்க. நில்லுங்க நில்லுங்க, தூக்கி நில்லுங்க. பாருங்க, லேட்டு. ஸ்டார்ட். மெதுவாக வாங்க. சூப்பர், நல்ல ஹேண்ட் பவர். கையில் ஏறதுக்கு ARMY PULL-UPS எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். Super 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 super. ஒருத்தர் லீடிங் ஆகிட்டாருங்க. அப்படியே மாற்றுங்க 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 மாற்றுங்க. 68 69 70 71 72 73 74 75 76 77 78 79 80 81 82 83 84 85 86 87 88 89 90. Super. Down up. Super. அப்டாமலியா செம அப்டாமல். டவுன். அருமை அருமை. அப் செம. டவுன் செம. 6 பேக் அப். ஆத்தடி. டவுன் டவுன் டவுன். போது விட்டுருங்க. அப். எஸ், வாங்க, அப்படியே வாங்க. மோத்த காட்டுங்க. சூப்பர். இங்க வாங்க வாங்க. ஹலோ வாங்க. செம 6 pack. Hello please excuse me. செம. எங்கிட்ட திரும்புங்க. ஹலோ, என்னங்க ஓடுறாரு? சூப்பருங்க, சூப்பர். அப். தூக்கிடியா தூக்கிடியா தூக்கிடியா. நீமான். ஆ ஆ ஆ டவுன். விட்டுறியா விட்டுறியா. அப். ட்ரை பண்ணுங்க ட்ரை பண்ணுங்க. விட்டுருங்க விட்டுருங்க. எந்திரிச்சுங்க எந்திரிச்சு எந்திரிச்சு எந்திரிச்சுங்க. கை இன்னைக்கு பா. நியூமான் நியூமான். எங்கே திரும்புங்க. நியூமான். Okay okay.